ஆனால் இது பெரியார் மண். திமுக இருக்கிறவங்க மொத்தமாக மொத்தமாக இந்துஸ் தானே. திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்க நயினார் நாகேந்திரன், அப்போ உள்ளூரில் அவங்களுக்கு ஆள் கிடைக்கலன்னு அர்த்தம். குடும்ப கட்சி இருந்ததை நான் ஒத்துக்கிறேன், அது ஒன்றும் தப்பே கிடையாது. காரணம் அதான் ஒரு டிசிப்ளின். அந்த கலைஞர் காலத்துலேருந்து அதே திமுகக்குன்ற ஒரு கல்ச்சர் இருக்குது. அது இன்றைக்கி அதே கண்டினியூ ஆகுது. அவரை உருவாக்கி ஜெயலலிதா, அவர் தெய்வம் தெய்வம்ன்றார்ல, இதய தெய்வம், அம்மா புரட்சி இன்னும் பேசுகிறாங்கல்ல, அந்த அம்மாவை போடுவா இவர் புத்திசாலி. மகேஷ்லாம் பார்க்குற போது எங்களுடைய பிள்ளைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நீதிபதியை விமர்சிக்கவில்லை, நீதிபதியுடைய தீர்ப்பை தான். ஜெயலலிதா மேலே நான் கேஸ் போட்டேன், டான்சி வாங்கினதில் நான் தான் போட்டேன்.
ஆமாம், டான்சி வழக்கு.
அந்த கேஸில் அந்த அம்மாவுக்கு கீழ்கோர்ட்டில் தண்டனை கிடைச்சிது. எல்லாத்தையுமே அவங்க கையில் வச்சுக்கணும், எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கணும், இடி சிபிஐ அவங்க கையில். இனி வேறு என்ன செஞ்சாங்க இந்த பத்து வருஷத்தில்? நீதிமன்றத்தை பெரிதும் மதிக்கக்கூடிய கட்சி திமுக. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்து மூலமாக தான் எங்களுக்கு பல தீர்ப்புகள் பெற்றிருக்கிறோம்.
பொதுவாகவே நீங்கள் சட்டம் படித்த வழக்கறிஞர், ஆலந்தூர் நகராட்சியின் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், இந்த அடையாளங்களெல்லாம் தாண்டி தலைவர் கலைஞரின் முழு நம்பிக்கையை பெற்று அவரோட பல வருடங்கள் நீங்கள் பயணித்திருக்கீங்க. அது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. பொதுவாக அவருடைய சந்திப்புகளில் வந்து ஒரு பத்து நிமிடமே பேசுறதுக்குள்ளேயே கை கால் வெள வெளத்து போயிடும். நீங்கள் எப்படி அந்த ஒரு வாய்ப்பை பெற்றீங்க?
இது நான் இளம் வயது முதலே அவரோடு பழகிற வாய்ப்பு பெற்றிருந்த காரணத்தினால், நீங்கள் சொல்வது போல் முதல்ல பழ அவரோடு அறிமுகமாகும்போது அந்த பதற்றம் இருந்தது. அது மட்டும் இல்லை, அவரோடு காரில் முதல்ல காரில் ஏறும்போது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய அந்த பதற்றம் ஒரு தொண்டர் என்கிற முறை எனக்கு இருந்தது. ஆனால் அவருக்கு நெருங்கிய பழகிய பிறகு எங்களுடைய நட்பு பிற்காலத்தில் தந்தை மகன் என்கிற ஒரு உறவு போல, அது மாதிரி கட்சியிலே தொண்டன் தலைவர் என்று இல்லாமல் அந்த அளவுக்கு நெருக்கமாக ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். அதனால் அவர் அவர் சொன்னதை நாம் செய்ததனால் அவர் என் மீது முழு நம்பிக்கை வைத்து பல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அதற்கேற்ப நானும் இறுதி நாள் வரை அவருக்கு பணியாற்றினேன். அவருடைய இறுதி அவர் நினைத்தபடி மெரினாவிலே இடம் வேண்டும், அண்ணாவுக்கு பக்கத்திலே அவர் இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைத்தது கூட நான் என் பேரில் வழக்கு போட்டுதான் அதை பெறக்கூடிய ஒரு பாக்கியமும் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இயற்கையாகவும் ஒரு சூழ்நிலை எனக்கும் அவருக்கும் ஒரு உறவு இருந்த காரணத்தினால் அந்த அந்த கடமையும் நான் செய்ய செய்தேன்கிற பெருமை எனக்கு இருக்கிறது.
பொதுவாக இப்போ நான் ஒரு பத்திரிக்கையாளருங்கிற முறையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அவரை நான் பல முறை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் அவரோட இன்னும் சொல்லப்போனால் திருச்சியில் ஒரு ஐம்பது தடவை வந்திருக்காரு. ஆட்சி காலம் வந்து அஞ்சு வருஷத்தில் அஞ்சு பன்னெண்டு அறுபது அறுபது மாதங்களில் கிட்டத்தட்ட ஐம்பது முறை மட்டும் திருச்சிக்கு வந்திருக்கார். அவரோட தலைவரோட எண்பத்தி ஐந்துலேருந்து நான் அவரோட பழகியிருக்கேன், பார்த்துருக்கேன். அவர் குரல் உச்சரிப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் சரியாக இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு அதே மாதிரி ஒரு பாணியில் வந்து உங்களுடைய குரலும் ஒலிக்குது. இப்போ இந்த கட்சிக்கு ஆட்சிக்கு நீங்கள் அரணாக இருக்கீங்க. அதுக்கான ஒரு முழு ஒரு தன்னம்பிக்கையும் ஊக்கமும் முதல்வர் தலைவர் ஸ்டாலின் உங்களுக்கு அவங்க அப்பா கொடுத்த மாதிரியே அதே அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரா?
நிச்சயமாக கொடுத்துருக்காரு. அதை விட ஒரு படி மேலே கூட சொல்லலாம். காரணம், அவர் இருந்தபோது பேராசிரியர் போன்ற மூத்த தலைவர்கள்லாம் கலைஞரோடு இருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு த நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் மூத்தவர்களாக இருக்கோம். ஒன்று துரைமுருகன், டிஆர் பாலு, நாங்கள். ஆக எங்களை மிகவும் தலைவர் எப்படி பேராசிரியர் அவரை விட மூத்த கட்சிக்காரர்களை அரவணைத்தார்களோ அதே போல் இவர் அதே போல் தான் தலைவருடைய எல்லாமே ஏறத்தாழ தலைவருடைய பாணி தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நீ நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாள் தலைவரோட அடையாளம் என்னென்னா அவங்க திரு ஆற்காடு வீராசாமி, மன்னை நாராயணசுவாமி, ஆர்டி சீதாபதி, அன்பில் தர்மலிங்கம், இவர் திரு டிஆர் பாலு, இப்படின்னு ஒரு ஒரு அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் அவங்க தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அண்ணா அறிவாலயத்தின் அடையாளம் அதிகாரப்பூர்வமான அமைப்பு செயலாளருங்கிறத விட திமுகவின் குரலாக நீங்கள் ஒலிக்கிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அதுக்கான ஒப்புதலை வந்து நீங்கள் ஒரு தலைவர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பத்திரிகையாளரை சந்திக்கி சந்திக்கிறீங்களா?
அவர் அவர் சொல்கிற அவர் அவருடைய உத்தரவின் பேரில் தான் அவர் சந்தினா தான் சந்திப்பேன். தேவையில்லாமல் பத்திரிகையாளர்களுக்கு சந்திப்பு நாம் கொடுப்பது இல்லை. அவருடைய நான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும் முன்பாகவோ அவருடைய அனுமதி பெற்று தான் கொடுப்பேன். காரணம், அதான் ஒரு டிசிப்ளின். அந்த கலைஞர் காலத்திலேருந்து எல்லோரும் திமுகவில் இப்போ அப்புறம் அண்ணா காலத்துலலாம் இந்த மாதிரி டிவிலாம் கிடையாது. ஆனால் கலைஞருடைய காலத்தில் வரும்போது பத்திரிகையாளர் இருந்தார். பத்திரிகை பேட்டி கொடுக்குற போது கூட மூத்த தலை தலைவர்கள் தலைவருடைய அனுமதி பெற்றுலாம் போடுவாங்க. அதே திமுகக்குன்ற ஒரு கல்ச்சர் இருக்குது. அது இன்றைக்கி அதே கண்டினியூ ஆகுது. அதான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி தலைவர் மட்டுமல்ல, கட்சி நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு சேரிஸ்மேட்டிக் லீடராக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவர் வந்து மக்களுடைய அவர் பிக் அண்ட் சூஸ் பண்ணுறதுல கூட யார் யார் எது எதுக்கு கொடுக்குறது, எந்தெந்த வேலைக்கு பயன்படுத்துறதுன்றதில் அவங்க அப்பா போலவே அவர் அதே பாணியில் தான் பண்ணுறார். எனக்கு கொடுத்துருக்கிற பணியை நான் செய்கிறேன்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரோட பணியாற்றிட்டீங்க. அடுத்து இளம் தலைவர் அவங்க உதயநிதி ஸ்டாலின், அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
அவரோடும் பணியாற்றிருக்கிறேன். அதாவது கலைஞரோட உட்காந்து நான் அது வேட்பாளர் தேர்வில் இன்டர்வியூலாம் நடத்துகிறத உட்காந்துருக்கிறேன். தளபதி மு க ஸ்டாலினோட உட்காந்துருக்கிறேன். இவரோட இப்போ ஐம்பது பேருக்கு உயர்மட்ட குழுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஆயிரம் கோடி உயர்மட்ட குழுவில் நேரு, நான், ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின் இவரோட உட்காந்து இப்போ கட்சியினுடைய நிர்வாகிகளெல்லாம் தலைவரோட உட்காந்து எப்படி சந்திச்சணும், தளபதியோட எப்படி சந்திச்சணும், அதே போல் இவரோட உட்காந்து சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு ஒருத்தருக்கு தான் கிடைச்சிருக்கு.
இப்போ மூன்றாவது தலைமுறையை சந்திக்கிறீங்க. இவரோட பயணிக்கிறது உங்களுக்கு சுலபமாக இருக்கா?
உங்களோ உங்கள் உங்களுடைய கருத்தை அவர் உள்வாங்கி அதை அங்கீகரிக்கிறாரா? தலைமுறை இடைவெளிங்கிறது ஒன்று இருக்குங்க.
அது கலைஞருடைய பாணின்றது மற்றவங்க சா சாதாரண சின்ன பையனாக இருந்தாலும் சரி, வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த யார் சொல்லுகிற கருத்து எது வந்து நன்மையோ அதை தேனி போல் மலரில் இருக்கிற மலர் மேலே உட்காந்து எப்படி தேனி வண்டு வந்து தேனி தேனி மட்டும் இருக்குதோ அதுபோல் மற்றவர் சொல்கிற கருத்துக்கள் எது எது ஏற்க முடியுதோ அதை உள்வாங்கிக்கிற பக்குவம் கலைஞரிடத்தில் இருந்தது போலவே தளபதி இடத்துல இருக்குது. இன்னும் சொன்ன மாதிரி இவர் இடத்துல அதுபடி ஒரு மேலவே இருக்குது. நம்ம சொல்கிற கருத்துக்களை உள்வாங்கி, அது மட்டும் இல்லை, கலைஞரை போல quick in decision and quick in execution. அதாவது வந்து ஒரு ஒரு திங்கை உடனே கிராஸ் பண்ணி உடனே அதை வந்து உள்வாங்கி கொண்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதும் உடனே பண்ணுறாரு. இது கலைஞருக்கு இருந்த குவாலிட்டி. அந்த குவாலிட்டி உதயநிதிக்கிட்ட இருக்குது.
இப்போ நீங்கள் அவர் திரு அன்பிலாரோட பழகியிருப்பீங்க, அவர் பொய்யாமொழியோட பழகியிருப்பீங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ மகேஷோட பழகுறீங்க, அமைச்சர் திரு மகேஷ் பொய்யாமொழியோட. அவரோட எப்படி இருக்குது உங்களுக்கு உறவுகள்?
அன்பில் வந்து எங்களை எல்லாம் புள்ள மாதிரி வளர்த்தார். அவர் வந்து அவர் சர்வ கட்சி தலைவர்களே வந்து வளர்ப்பார்.
உண்மை உண்மை உண்மை.
அவர் வந்து கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு திமுகவுக்கும் திராவிட கழகத்துக்கு பிரச்சனையாக இருக்கும்போது பெரியாரோட நிறைய தொடர்பு இருப்பவர் அன்பில் தான்.
ஆமாம்,
அவருக்கு மட்டும் அந்த விதி விலக்கு உண்டு. அது திமுக வந்து எம்ஜிஆர் பார்க்கும்போது எம்ஜிஆர் நல்லா பேசும்.
எம்ஜிஆரோட ஒன்றா பயணித்தவர், எம்ஜிஆரோட பயணித்தவர்.
இன்னும் சொல்ல போனால் எமர்ஜென்சி நேரத்தில் கடுமையான காங்கிரஸுக்கு நமக்கு எங்களுக்கு தான் பிரச்சனை. ஆனால் அவர் கண்ணதாசன் வீட்டில் இருந்து தான் வருவார், தங்கிட்டு தான் வருவார்.
ஓ,
அதனால் அவருக்குன்னு ஒரு அவர் வந்து யாரோட பழகினாலும் தன் கல் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டார். அது அன்பிலுடைய குவாலிட்டி. எல்லோருக்கும் நண்பராக இருப்பார், ஆனால் கொள்கையில் உறுதியாக ஒன்றா இருப்பார். அது வந்து அன்பில் கிட்ட இருந்த குவாலிட்டி. அதே மாதிரி பொய்யாமொழியில் என்னோட வயதில் ரொம்ப இளையவர்.
இளையவர், தளபதியோட
அவர் வந்து எங்கிட்ட எங்கிட்ட வந்து ரொம்ப பாசமாக அண்ணா என்னன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட நான் இருந்தவன்றதுனால என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பார். அதே மாதிரி மகேஷ் இப்போ வந்து மகேஷ்லாம் பார்க்குற போது எங்களுடைய பிள்ளைகளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
மகேஷ்.
அது ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸும் நான் படித்தா உடனடியாக நான் இப்போ நானே ஃபோன் பண்ணி பாராட்டிடுவேன். காரணம் அதில் அவங்க வளர்றது பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சி
காரணம் நாங்கள் பார்த்து பிறந்தவங்க இந்த அளவுக்கு முதிர்ச்சி பெற்று ஒரு பெரிய வளர்ச்சி பெற்றிருக்காங்கன்னா அதை விட பெருமை எங்களுக்கு தான் இருக்கும். பதவி போக சுகத்தை விட மற்ற சுகத்தை விட எப்பவுமே ஒரு மகன் மேலே இருக்கிற பாசத்தை விட பேரன் மேலே இருக்கிற பாசம் தாத்தாக்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும், அதிகமாக.
அதுபோல் என்னை பொறுத்த மட்டும் பொய்யாமொழி மேலே இருந்ததை விட மகேஷ் மேலே பாசம் அதிகமாக இருக்குது. காரணம் அவர் ஒரு ப அந்த மூணாம் தலைமுறையில் அவர் அந்த அந்த மாதிரி ஒரு பாண்டேஜ் திமுகவில் இருக்கிற ஒரு அறுபது ஆண்டு காலமாக இருந்தவங்களுக்கெல்லாம் எனக்கோ துரைமுருகனுக்கோ டிஆர் பாலுக்கோ இதெல்லாம் வந்து இயற்கையாக அமைஞ்சிடும்.
ஸோ குடும்ப கட்சி திமுகங்கிறது
பார்க்குற போது அவளை வந்து ஒரு அவங்க அவரை பார்க்கும்போது அவங்க தாத்தா ஞாபகம் வருது, அவரோட பழகுனது வருது, அவங்க அப்பா ஞாபகம் வருது. அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக that reflex அந்த இது அந்த பாசம் அவர் மேலே தானாக போய் போகும். அதுதான் மகேஷுக்கும் உதயாவுக்கும் எங்களுக்கெல்லாம் அப்படி பண்ணுற ஆட்கள்.
அதான் குடும்ப கட்சி திமுகங்கிறதுக்கு
குடும்ப கட்சின்றதை நான் ஒத்துக்கிறேன், அது ஒன்றும் தப்பே கிடையாது. குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி அது.
ஆற்காட்டாருடைய மகன்
அதே மாதிரி அந்த எல்லா தலைவருடைய பிள்ளைகளும் என்கிட்ட வந்து பல பேர் நான் அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ என் கூடவே இருக்கிறவன் சூர்யா வெற்றி கண்டானுடைய மகன் தான். அவனை பார்க்குற போது அவர் வந்து சில பேர் என்ன மாமான்னு கூப்பிடுவாங்க, சில பேர் அப்பான்னே கூப்பிடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு இந்த குடும்பம் ஒரு பெரிய திமுக என்பது அண்ணா சொன்னதை போல் ஒரு குடும்பம்.
இயக்கம்.
அந்த குடும்பத்தில் அன்னையிலேருந்து வந்தவங்களுக்கு அந்த பாசம் இருக்கும். இடையில இடையில கொஞ்சம் வந்தவங்களுக்கு அது இல்லாமல் இருக்க போகலாம், அது வேணாம். பட் நாங்கள்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து வந்ததுனால அது இன்னும் அறுத்து போட முடியல, அப்படியே இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு வழக்கறிஞர், இப்போ ஒரு தீர்ப்பை வந்து நீதிபதியை வந்து விமர்சிக்கலாமா? திருப்பரங்குன்றத்தில்
நீதிபதியை விமர்சிக்கவில்லை, நீதிபதியுடைய தீர்ப்பை தான் விமர்சிக்கிறார்.
அது கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டாக வராதா?
அது கிரி கிரிட்டிசைஸ் பண்ணுறதை வந்து ஜட்ஜ்மெண்ட்டை அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்போ ஒரு ஜட்ஜிங்க ஹைகோர்ட்டில் தீர்ப்பு கொடுக்குறாரு, அது மேலே அப்பீல் போகிற போது கிரிட்டிசைஸ் பண்ணி தானே போடுறாங்க. அந்த ஸ்பிரிட்டில் எடுத்துக்கணும். It is not accusation against the personal attack against the judge, it is criticism of the judgment. அதுக்கு பண்ணலாம்.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கீங்க, அதோட நிலைப்பாடு வந்து எப்படி சரியா? இது வந்து ஒரு மாநில பிரச்சனை தானே, இதை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து
மாநில பிரச்சனை வந்து மாநிலத்தினுடைய நீதிமன்றத்தில் கிடைக்கலன்னா உச்ச அப்பீல் இருக்குது.
அப்பீல் அப்பீல்
அதுக்காக தானே அம்பேத்கர் அவன் அந்த ஹேஆர்கே சிஸ்டமே வச்சதுக்கு காரணம் அப்படி தான்.
அப்பீல்
ஒரு ஒரு கோர்ட்டுக்கு ஒரு கோர்ட்டுக்கு மேலே போகும்போது இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இது ஹைகோர்ட்டில் கொடுக்குற தீர்ப்பு எல்லாமே இறுதியானதாக இல்லை.
உண்மை.
உதாரணத்துக்கு என்னுடைய பர்சனல் கேஸே சொல்கிறேன். ஜெயலலிதா மேலே நான் கேஸ் போட்டேன், டான்சி வாங்கினதில் நான் தான் போட்டேன்.
ஆமாம், டான்சி வழக்கு.
அந்த கேஸில் அந்த அம்மாவுக்கு கீழ்கோர்ட்டில் தண்டனை கிடைச்சிது. அதனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த அம்மா எலெக்ஷன் நிற்க முடியல. ஆட்சி கட்சி வந்தோடனே அவசர அவசரமாக ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜி உட்கார வச்சு அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து விடுதலை வாங்கிட்டாங்க. ஆனால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போனேன்.
சுப்ரீம் கோர்ட் போனீங்க.
நான் ஐ சக்சீட் the case.
S S
காரணம் என்னென்னா, இந்த ஜட்ஜி கொடுத்தது பார்த்த உடனே ஜெயலலிதாவே இந்த டான்சில் தாங்க சப்மிட் பண்ணுறேன்னு நோ சப்மிட் பண்ணிட்டாங்க.
எஸ்
பண்ணிவிட்டு இருந்தாலும் கடுமையான கிரிட்டிசிசம் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. அதே மாதிரில சொத்து குவிப்பு வழக்கு ஜெயலலிதா கீழ்கோர்ட்டில் குங்கா நாலு வருஷம் கொடுத்தாரு.
சொத்து குவிப்பு வழக்கு
ஹைகோர்ட்டில் அவர் ஜெயலலிதா விடுதலை பண்ணார். சுப்ரீம் கோர்ட்டில் போய் கன்ஃபார்ம் ஆகி நாலு வருஷம் அந்த அம்மாவுக்கு தண்டனை கிடச்சதில்லை.
உள்ள உள்ள இருந்தாங்க. எஸ்
அந்த மாதிரி செத்துறதுனால ஜெயிலுக்கு போகல, ஏன்னா ஏ ஒன்று அவங்க தானே.
yes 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 yes.
அதனால் இது வந்து இருக்கிற உரிமை, ஜனநாயகத்தில் இருக்கிற உரிமை, அதே அரசு பயன்படுத்துது, அவ்வளோதான்.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை வந்து ஒரு அரசியல் நாடகமாக நடத்துறீங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவங்க குற்றம் அப்படி குற்றம் சாட்டலைன்னா தான் ஆச்சரியம். காரணம் என்னன்னு கேட்டால், அவர்களுக்கு வந்து இப்போது எல்லாத்தையுமே அவங்க கையில் வைக்கணும். எலெக்ஷன் கமிஷனை கையில் எடுத்துக்கணும், இடி சிபிஐ அவங்க கையில், நீதிமன்றங்களையும் கையில் எடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் சில மாதிரி வேலைகள்லாம் நடக்குது. ஆனால் சட்டம் வந்து வலுவானது, சட்டத்தின் ஆட்சி இருக்குன்றது தான் அம்பேத்கர் போன்றவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் உரிமைகள், ஜனநாயக நாட்டில் அந்த உரிமை இருக்குது. அதனால் பாரதிய ஜனதா இதில் இது ஏன் இதில் வந்து இது கோர்ட்டு பிரச்சனை விட்டுறோம், பாரதிய ஜனதாக்கு இதில் என்ன இருக்குது? பாரதிய ஜனதா இதில் தலையிடணும். அது மட்டும் இல்லை, இந்த உள்ளூரில் இருக்கிறவங்களாம் அந்த பிரச்சனையில் ஒற்றுமையாக இருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிற நயினார் நாகேந்திரன், அப்போ உள்ளூரில் அவங்களுக்கு ஆள் கிடைக்கலன்னு அர்த்தம். உள்ளூரில் இருக்கிற யாராவது இந்த போராட்டத்தில் ஜெயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா? கிடையாது. எல்லாம் இம்போர்ட்டட், எங்கேருந்தோ வெளியில் இட்டு வந்திருக்காங்க. நயினார் நாகேந்திரன் வெளியிலேருந்து வந்தவங்க தான். உள்ளூர் மக்கள் நேற்றுக்கெல்லாம் அவங்க பல டிவியில் பேட்டி கொடுத்தாங்க, அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அதை பற்றி பிரச்சனை. அது மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அந்த அம்மா என்ன ஸ்டாண்ட் எடுத்து போட்டாங்களோ வழக்கு கவுண்டரை, அதன் பேரில் சு ரெண்டு ஜட்ஜிகள்
அவங்க தீர்ப்பு
பவானி சுப்பராயனும் கல்யாண சுந்தரம் ஆகிய மாமனார் நீதியரசர் ரெண்டு பேர் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது ஜெயலலிதா ஆட்சியில் நடந்தது. ஜெயலலிதா அரசு போட்ட அந்த வழக்கில் தான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது ஜெயலலிதா ஏற்றுக்கிட்டு அந்த அம்மாவே ரெண்டு வருஷம் இருந்திருக்காங்க. அப்படி அப்போ தான் அந்த அம்மாவுடைய பீரியட்லேயும் அங்கே தான் எங்கே ஏற்றணுமோ அங்கே தான் ஏற்றுனாங்க. அதுக்கடுத்து எடப்பாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தார், இருபத்தொன்று அவர் பீரியட்லேயும் அப்படி தானே ஏற்றுனாங்க.
ஸோ இப்போ இது புதுசாக போய் அந்த தூணில் ஏற்றி
இது வந்து புது கலவரத்தை ஏற்படுத்தி, அது உள்நோக்கம் எப்படின்னா, இப்போ பாபர் மசூதி இடிப்பேன்னு சொல்லி மண்டல் கமிஷன் அறிக்கை வந்த பிறகு போட்டு பேரில் இடித்து அப்போ என்னாச்சு தீர்ப்பு?
விபி சிங் பீரியடு.
வழவழா குழப்படா தீர்ப்பு தானே வந்தது.
ஆமாம் ஆமாம்,
அதே போல் இப்போ ஒவ்வொரு இடமா பார்த்து அவங்க பண்ணணும்னு பார்க்குறாங்க. இஸ்லாமிய பேரில் இருந்த ரயில்வே ஸ்டேஷன் பேரெல்லாம் ஃபரீதாபாத் ரயில்வே ஸ்டேஷன் பேரே மாற்றிட்டாங்க.
பேர் மாற்றங்கள் வந்து
அது மாதிரி இது மாதிரி ஒன்று ஒன்றா மாற்றிட்டு வராங்க.
இப்போ
காரணம், ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்துட்டாங்க, மூணாவது முறை வந்துட்டாங்க. இப்போ இதை கையில் எடுத்து பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இது பெரியார் மண், வேறு எங்கே ஒன்றா எடுபடும். தமிழ்நாட்டில் மதத்தின் பேரால் இதில் நைன்டி செவன் பர்சன்ட் யார் திமுக இருக்கிறவங்க மொத்தமாக மொத்தமாக இந்துஸ் தானே. ஒரு காலத்தில் வந்து திமுக இருக்கிறவங்களாம் பொட்டு வைக்க மாட்டாங்க, விபூதி இப்போ எல்லாரும் வைக்கிறாங்க, எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகிறாங்க.
ம் எல்லாரும் வைக்கிறாங்க.
இன்னும் சொல்ல போனால் அவங்க கோயிலுக்குள்ளே போ போகிறவங்கள விட அதிகமாக போகிறவங்க ம திமுக இருக்கிறவங்க மற்றவங்க தான் போகிறாங்க.
வானதி சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் வந்து அது வந்து சிக்கந்தர் மலையா இல்லை வந்து கந்தன் மலையான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இப்போ ஏன் இந்த சிக்கலை இவங்க ஏற்படுத்துகிறாங்க?
எடப்பாடியார் வந்து இது தேவையில்லாத ஒரு அரசியல் நாடகத்தை வந்து திமுக அரங்கேற்றதுன்னு சொல்லி அவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன், எடப்பாடி பீரியட்லேயே நடந்தது தான் இப்போ நடக்குது. அவரை உருவாக்கி ஜெயலலிதா, அவர் தெய்வம் தெய்வம்ன்றார்ல, இதய தெய்வம் அம்மா புரட்சி இன்னும் பேசுகிறாங்கல்ல, அந்த அம்மாவை போடுவா இவர் புத்திசாலி.
அந்த அம்மாவே வந்து இதுக்கு நியாயம்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஆட்சியில் செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னத்துக்கு இது பக்கத்தில் கொண்டுட்டு போய் மசூதிக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது அடியில் வச்சு வச்சு இது தேவையில்லாத கலவரத்தை உருவாக்குறது.
ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இருபது மீட்டர் டிஸ்டன்ஸ்.
அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த தர்காவை இடிகின்ற போராட்டம் ஒரு பத்து வருஷம் பொறுத்து வரும். வந்தவொடனே இதே மாதிரி போவாங்க. போட்டுட்டு இடிச்சிட்டு இவங்க வந்து இன்னொருத்தர் அங்கே ரெண்டு இங்கேயும் நீங்களே விளக்கேற்ற வேணாம், அவங்களும் வந்து இங்கே மசூதி வைக்க வேணாம், ரெண்டு பேரும் இடிச்சிட்டு ரெண்டு பேருக்கு பொதுவாக இவருக்கு ஒரு இடத்த கொடு, அப்படி ஒரு இடத்த கொடுன்னு இந்த ராமர்
ராம ஜென்ம பூமி
ராம பூமி கேஸில் வந்த மாதிரி ஒரு வடவடா கடகுடா ஒரு தெளிவில்லாத இப்படி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கு தான் இது வந்து ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி அதானி வந்து ரத யாத்திரை ஆரம்பித்து இன்னைக்கு வேறு என்ன செஞ்சாங்க இந்த பத்து வருஷத்தில்?
ரத யாத்திரை
இப்போ பத்து இப்போ பிஜேபி பதினோரு பதினோரு வருஷம் ஆட்சியில் இப்போ ராமர் கோயிலில் கொடி ஏற்றணுன்றதை சொல்கிறாங்க.
பிஜேபி
இதை தவிர யார் குடும்பத்திலேயாவது விளக்கேற்றி வச்சிருக்குது அந்த ஆட்சி. கொடி ஏற்றுக்கிறது வேணான்னு சொல்ல அது விருப்பம். ஆனால் அது ஒன்று தான் இந்த பதினோரு வருஷம் செஞ்சு சொல்கிறாங்க. எவ்வளோ நாளைக்கு இன்னும் ஏமாற்ற முடியும்? அவர் அதனுடைய விளைவு அந்த ராம ஜென்ம பூமி இருக்கிற இடத்துல தொகுதி வாரணாசி தொ இந்த அயோத்தி தொகுதியிலே ஒரு ஜென்ரல் சீட்டில் ஒரு எஸ்சியை போட்டு எதிர்கட்சி தான் ஜெயிச்சது, BJP ஜெயிக்க முடியலையே.
correct correct correct.
அதனால் உள்ளூரில் அது வெளுக்கல. அங்கே திருப்பரங்குன்றத்தில் எப்படி அயோத்தியில் வந்து ஓட்டு போடலையோ பிஜேபிக்கு, அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் அந்த உள்ளூர்காரங்க அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கள் கலவரம் இருப்போம். அதனால தான் அவங்களுக்கு ஆதரவு வெளியூர்லேருந்து கொண்டாடுறாங்க.
இப்போ பார்லிமெண்ட்டில் இது தொடர்பாக இம்பீச்மெண்ட் கொண்டு வர்ற மாதிரி டிஎம்கே ஒரு மூவ் இருக்குன்னு ஒரு தகவல்.
அதில் இல்லை, அது அப்படி இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி மூவில் தான் அது இல்லை.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
வந்து இம்பீச்மெண்ட் கொண்டாந்து எப்படி சக்ஸஸ் ஆகும்?
இல்லை அவர் இந்த ஜட்ஜஸ் மேலே
இல்லை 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 இம்பீச்மெண்ட் எல்லாம் கொண்டு வர மூவே எங்களுக்கு இல்லை.
கிடையாது.
அது மாதிரி அது மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி முடிவும் நாங்கள் எடுக்க மாட்டோம். காரணம்னா இந்த அதில் வந்து நீதிமன்றத்தை பெரிதும் மதிக்கக்கூடிய கட்சி திமுக. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்து மூலமாக தான் எங்களுக்கு பல தீர்ப்புகள் பெற்றிருக்கிறோம்.
கரெக்ட்.
யாராலுமே செய்ய முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு நீதிமன்றங்களும் இருந்தது. அதனால் வந்து நீதிமன்றத்துக்கு இப்போ எங்களுக்கு வந்து விரோதம் கிடையாது. சில தீர்ப்புகள் தவறாக வரு வருகிற போது அதை ரிட்ரஸ் பண்ணிக்கிறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு போகிறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது எங்களுடைய பழக்கம். அதான் நான் ஏற்கனவே சொன்னதை போல் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் நாங்கள் சக்சீட் ஆகியிருக்கோம், டான்சி கேஸ்லேயும் சக்சீட் ஆகிருக்கோம், கவர்னர் மீது போட்ட வழக்கிலும் சக்சீட் ஆகிருக்கோம். அதனால் இறுதி தீர்ப்பு வருவதற்குள் நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு.
இப்போ ஏற்கனவே நம்ம ஆட்டுக்கு தாடியும் தமிழகத்துக்கு கவர்னரும் தேவையில்லைன்னு அண்ணா சொன்னாங்கல்ல, அது இன்னமும் நம்ம ஒரு இடர்பாடாகவே இருக்கே, இது எப்படி சரியாகும்?
அண்ணா சொன்னது அண்ணா சொன்னது இது வந்து அரசியல் சட்ட பிரச்சனை. இது வந்து அது சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும். அதனால் ஒரு மாநில கட்சியை நாங்கள் வற்புறுத்தியாச்சு, முடியலன்னு அதுக்கேற்ற மாதிரி தான் போயிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அண்ணா சொன்னது எந்த அளவுக்கு நியாயம்ன்றது இப்போ பொதுமக்கள் எல்லா மாநிலமும் உணர ஆரம்பிச்சு
உணர ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த எஸ்ஐஆருக்கு வந்து இந்த பிஎல்ஓஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ரிலீவ் பண்ணிட்டு புதுசாக ஆளுங்களை கூட நீங்கள் நியமிச்சுக்கலாம், அதிக அளவில் வந்து பணியாளர்களை நியமிச்சுக்கலாம்னு சொல்லி இப்போ நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஃபீல் பண்ணுறேன்?
இதெல்லாம் நாங்கள் பட்டு எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். நான் போட்ட வழக்கில் தான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நவம்பர் மாதத்தில் மழை பெய்யும், அதனால் எஸ்ஐஆர் வேலையெல்லாம் பாதிக்கணும். மழை பெஞ்சுதா இல்லையா? இப்போ லீவுகள்லாம் பள்ளிகள்லாம் விட்டாங்களா இல்லையா? எவ்வளோ அல்லோ குழம்பு அஞ்சு நாள் பத்து நாள் போச்சு இல்லை, கொடுத்ததே முப்பது நாள், அதில் பத்து நாள் மழையில் போச்சு. இதை முன்கூட்டியே திமுக செஞ்சு சேர்த்து போட்டோம். அது மட்டும் இல்லை, முடியாதுன்னு சொன்னோம். இப்போ ஒரு வாரம் அவங்களே தள்ளி வச்சாங்களா இல்லையா?
ஆமாம், தேதி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களா இல்லையா? அப்போ இதுலேருந்து என்ன காட்டுது? நாங்கள் நாங்கள் எங்கள் ஸ்டாண்டை எடுத்து காட்டுறோம்.
உங்கள் ஸ்டாண்டு கரெக்டுன்னு, உங்கள் ஸ்டாண்டு கரெக்டுன்னு
ஃபஸ்ட்டு நாங்கள் சொன்னோம் மழை என்ன, மழை பெஞ்சதா இல்லையா? தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம்லாம் போக முடியுதான்னா சென்னையிலே வந்து இந்த அளவுக்கு மழை போச்சு. பள்ளிகள்லாம் லீவ் விட்றாங்க, கல்லூரிகள்லாம் லீவ் விட்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த B L Os are well trained people இல்லைன்னு சொன்னோம்.
இல்லைன்னு சொன்னீங்க.
இப்போ அதனுடைய விளைவு இத்தனை பேர் செத்துருக்காங்களா இல்லையா?
ஏற்கனவே கேஷுவாலிட்டிஸ் வேறு ஆயிடுச்சு.
So we have got a good case. நாங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கணும். அதனால் இது இது தீர்ப்பு வந்து எப்படி வருதுன்றது தெரியல.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டா எழுபத்தெட்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுடைய வாக்கு உரிமை பறிபோகிற மாதிரி ஒரு சூழல் ஒன்று இப்போ ஏற்பட்டிருக்கு. அதாவது இடம்பெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள் அப்படின்ட்டுன்னு. அது சரியாது
இடம்பெயர்ந்தவர்களை பெயரால் அவங்க வந்து நீக்கிறது வேற வேறு எதனால் நடந்திருக்கான்ற லிஸ்ட் ஒன்று டிராஃப்ட் லிஸ்ட் வந்த பிறகு தான் தெரியும்.
கண்டறிகிறது
டெத்து எடுத்ததை பற்றி அதில் வந்து நானே நானே கேஸ் போட்டிருக்கேன்.
அப்ஜெக்ஷன் இல்லை, அப்ஜெக்ஷன் இல்லை.
டெத்தில் ஏன்னா ஒரு பத்து பர்சன்ட்டு முப்பது வருஷமாக செத்தவங்க பேர்லாம் வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனாக இருந்த ஒருத்தர் தமிழ் சென்னை எலெக்ஷன் கமிஷனர் செத்துட்டார், அவர் ஓட்டு இருக்கு. எங்களுக்கு சைதை கிட்டு செத்து பல வருஷம் ஆகுது, அவர் ஓட்டே இருந்து.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி பல பேருடைய ஓட்டு செத்து போன ஓட்டு. அதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, செத்து போன பாட்டா தாத்தாவுடைய பேர் இருக்குது, ஓட்டு போடுற ஓட்டு இல்லை.
ஓட்டு போட வேண்டிய உரிமை உள்ளனோட ஓட்டு இல்லை.
இந்த மாதிரிலாம் இந்த குளறுபடிகள் இருந்தது. இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நானே கேஸ் போட்டேன். ஆனால் அப்போல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ப பத்து பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்க முடியாது, அஞ்சு பர்சன்ட் மேலே எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டாங்க. பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு திமுகவுடைய கொள்கை. ஆனால் இதை பியூரிஃபை பண்ணணும். ஆனால் அந்த எஸ்ஐஆர்ன்றது இவ்வளோ அவசர அவசரமாக எலெக்ஷன் இருக்கிற நேரத்தில் முன்கூட்டியே செஞ்சதுன்றது கூடாதுன்றது தான் சரியில்லை.
சரியில்லை, சரியில்லை.
இது ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து செஞ்சிருந்தா நாங்கள் இப்போ வந்து நாங்களே எஸ்ஐஆருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் திமுக ஒரு ஆர்கனைசேஷன் இதில் வந்து இப்போ போதுமான வந்து பயிற்சி பெற்ற ஆட்கள் இருந்த காரணத்தால் இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் முடிச்சிட்டோம்.
ஆமாம், ஒர்க் பண்ணுறீங்க, மேனேஜ் பண்ணுறீங்க.
வேறு எந்த கட்சியிலும் செய்ய முடியலையே.
பண்ண முடியாது, பண்ண முடியாது,
ஏடிஎம்கேக்கே செய்ய முடியல, யாராலையும் செய்ய முடியலையே.
முடியாது, முடியாது, முடியாது.
பீகாரில் எல்லா கட்சிக்குமே பிஎல்ஏ போடல, எந்த கட்சிக்குமே போடலன்னு சொன்னாங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் திமுக சார்பில் அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கும் நாங்கள் போட்டுட்டோம்.
இப்போ ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு அப்புறம் இப்போ பீகாரில் வந்து அப்போ வந்து பட்டியல் இனத்தவர்கள் வாக்களிக்க முடியல, இப்போ எங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை வந்து இந்த எஸ்ஏஆர் மூலம் தான் கிடச்சிச்சின்னு சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்காரு.
அங்கே நடந்தது என்னன்றதை பற்றி எனக்கு தெரியாது, அங்கே கேட்டால் தான் தெரியும்.
சரி சரி. இப்போ உங்களோட இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற விஷயத்தில் ஒன்று தெரியுது. இப்போ chief election officer, E D, I D இந்த மாதிரி ஆல் ஏஜென்சிஸ் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
கொண்டாந்துட்டாங்க.
சுய அமைப்புகள் எதுவும் தனித்து இயங்கிறதுக்கு முடியல பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லி நீங்கள் குற்றம் சாட்டுறீங்களா?
இதெல்லாம் கொண்டுட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே கட்சி ஒரே தலைவர் என்ற கடைசியாக கொண்டு போய் அதான் எண்டிங் பாயிண்டாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் தமிழ் இந்தியாவில் இடம்பெறாத காரணம் பல மாநிலங்களே பிஜேபி ஆளாதவங்க இருக்காங்க. ஆக நாட்டை துண்டிடுவதற்கு இவங்க வந்து இந்த மாதிரி திட்டங்களை செய்கிறாங்க ஒழிய, இதெல்லாம் செஞ்சால் நாட்டுக்கு பிரிவினை தான் வரும். அதுக்கு காரணம் மத்திய சர்க்காராக இருக்கக்கூடாது. எவ்வளோ நாள் தான் பொறுமையாக இருப்பாங்க? நாங்கள் கொடுக்குற வரி பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்போம்? இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகள் தனி நாடு கேட்கல. நாளைக்கு யாருன்னா ஒரு தீவிரவாதி வந்து தனி நாடுன்னு கேட்டான்னா அது யார் காரணம்?
மத்திய அரசு.
அதுக்காக தான் அண்ணா அன்றைக்கே சொன்னார், திராவிட நாடு கொள்கை கைவிடுற போதே சொன்னார்.
ஆனால் அவர் கை விட்டுட்டார்ல, தனிநாடு வேணான்னு, திராவிட நாடு வேண்டான்னு அண்ணா கைவிட்டார்ல.
மாநில அப்போ சொல்ல அதுதான் சொன்னார், அப்படியே சொன்னார். ஆனால் மாநிலங்களுக்கு துணி தனி சொல்லிட்டு மாநிலங்களுக்கு சுயாட்சி இருக்கணும், இல்லைன்னா அது அப்புறம் அதுக்கு அது ஒரு வார்த்தை சொன்னார்.
மாநிலங்களுக்கு சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
இதை வந்து திராவிட நாடு கொள்கையை கைவிட்டு தவிர அதற்கான காரணங்கள் அப்படியே இருக்குன்ட்டார். அப்போ காரணங்கள் இதெல்லாம் பணம் கொடுக்காது, மாற்றாந்தாய் மனப்பான்மை பண்ணுறது, மொழியை திரிக்கிறது, இதெல்லாம் பொ பொறுக்க பொறுக்க யாராவது ஒரு பாருங்க, ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்தது.
கரெக்ட்.
இன்றைக்கி மகாராஷ்டிராவில் மாறி மராட்டி படமே ஓடலை, எல்லாம் ஹிந்தி படம் தான் ஓடுதுன்னு மராட்டி மக்கள் யோசிச்சிட்டாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்க ஹிந்தி படமே ஓடாததுக்கு காரணம் இந்தியர் போராட்டம். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினால தான் நீ தமிழ் படங்களே மட்டும் தமிழ்நாட்டில் ஓடுறதுனால தான் சில நடிகர் ரெண்டாயிரம் இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு வாங்கி அந்த அந்த பணத்தை ஒழுங்காக வரி வரி கட்டாமல் வேறு வகையில் செலவு பண்ணலான்னு திமிரும் ஆணவமும் வருவதற்கு காரணமே திமுகன்னு ஒரு கட்சி இங்கே இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி இந்தி படம் உள்ள நுழையாததுனால தான் எவன் ஒன்றால வந்து எவனும் அழகு இருக்கோ இல்லையோ படத்தில் நடித்து ரெண்டாயிரம் இரநூறு கோடி வாங்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தர்னா தமிழ்நாட்டில் திமுகன்ற அரசியல் கட்சி செய்த தியாகம்.
ஒரு படத்துக்கு.
அதையே அழிக்கணும்னு நினச்சாங்களா அழித்து போடுவாங்க.
இப்போ ஒரு நடிகர் விஜய் அரசியல் கட்சி வந்து எப்படி
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
விஜய்ங்கிற தாக்கம் இருக்கா?
அது எங்களுக்கு வந்தால் எங்களுக்கு நிறைய அதை பற்றி எங்களுக்கு யார் வந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு கோடியே எழுபது லட்சம் உறுப்பினர் நாங்கள் சேர்த்துருக்கோம். அஞ்சு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் தான் வாக்காளர்.
ரெண்டு கோடி எழுபத்தி ஏழு, ஒரு சிம்பிள் கணக்கு சொல்கிறேன். இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு இணைஞ்சோம், அது எல்லாருமே வீடு வீடாக போய் சேர்ந்தோம்.
ஆமாம்
அதில் ரெண்டு கோடி எழுபது லட்சம் பேர் எங்கள் திமுகவில் மெம்பர் ஆகிட்டாங்க.
ஆமாம்
அதுக்குரிய ஆதாரங்கள்லாம் இருக்குது, வெப்சைட்டில் ஒன்று நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம். ஆக இவர்கள் எங்களுக்கு இருக்காங்க. இவர்களை நாங்கள் தக்க வச்சு ஓட்டு போனாலே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the ஓட்டு. மற்றும் கட்சி சார்பற்று உறுப்பினராக சேர முடியாத சூழ்நிலையில் இருக்கிற அரசு அரசு ஊழியர்கள், மற்ற
பொதுமக்கள் பொதுமக்கள்
பொது பொதுமக்கள் கட்சி சார்பற்று இருக்கிறார்கள். அவர்கள்லாம் அதெல்லாம் அந்த ஓட்டெல்லாம் செய்து எங்களுக்கு ஏறத்தாழ ஐம்பத்து அறுபது பர்சன்ட் ஓட்டு வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கோம்.
நடுநிலையாளர்கள்.
எங்களை எதிர்க்கிறதுல அவங்களுக்கு யாருன்றதை அவங்களுக்குள்ளே போட்டி யார் ஜெயிச்சு வர்றாங்கன்றதை மக்கள் தீர்ப்பு வரும்.
இப்போ முதல்வர் வந்து இரநூறு இடங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னாரு,
அதுக்குரிய சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது.
இருக்கா?
இந்து பத்திரிகை எழுதியிருக்கிறது, அக்னி ஏஜென்சின்னு ஒரு எழுதியிருக்கு. யார் எல்லா பத்திரிகையுமே இப்போ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா தமிழ்நாட்டுடைய சூழ்நிலை எப்படி, இதை எப்படியா கெடுத்து ஒரு மத கலவரத்தை உருவாக்கலாமா அப்படின்னு சில பேர் அவங்க பிஜேபியுடைய வேலை தான் இது போல் சில்லுடி தனத்தை பண்ணுறாங்க. இருந்தாலும் தளபதி mkstalin அவர் கட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு தொடர்ந்து நாங்கள் ஜெயிச்சுட்டு வரோம். அதனால் எங்களுக்கு எந்த விதமான இது இல்லை. மற்றவரை பற்றி கவலை அது அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
கூட்டணிக்கு யாரும் புதுசாக வரவங்க இருக்காங்களா? விஜயகாந்த் கட்சியோ இல்லை பாமகவின் ஒரு பிரிவோ
அது இன்னை இன்னை இன்னைய தேர்தலில் எங்களுக்கு இருக்கிறது we are இல்லை we are கம்ஃபர்டபுள் எங்களுக்கு இருக்குது.
இல்லை ஒரு நாலஞ்சு மாதம் தானே இருக்கு.
வருவர் வர்றதுக்கு ஏற்றுக்காதது இந்த கூட்டணி தலைவருடைய முடிவு.
இப்போ அதிமுகவிலிருந்து முன்னாள் தலைவர்கள் வந்து அண்ணா அறிவாலயம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்களே, அது இப்போ புதுசாக புதிய வரவு ஏதாவது இருக்கா இன்னமும்?
மெம்பர் ஆகிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, டெய்லி வந்துட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்து முக்கிய தலைகள் யாராவது வர்ற மாதிரி தெரியல.
அது தெரியல.
உங்கள் உங்களோட தலைவர் அவர்கள் திரு R S Bharathi அவர்கள் தன்னுடைய கடுமையான வேலைப்பளுவுக்கு இடையே நமக்கு வந்து ஒரு நேரம் ஒதுக்கி இந்த ஒரு நல்ல வாய்ப்பை நமது வேந்தர் டிவியின் நேயர்களுக்கு பகிர, இவருடைய அடையாளம் மட்டுமே தெரிந்தவர்கள் அதிகம். ஆனால் இவரிடம் பேசிய பொழுதுதான் அண்ணா அறிவாலயத்திற்கு இவர் சென்றது, அங்கேயே மூன்றாவது தலைமுறையாக தங்கியிருப்பது என்ற பல உண்மைகளை நம்மால் அறிய முடிந்தது. தங்களது நேரங்களுக்கும் அன்புக்கும் நன்றி ஐயா.